ஹய்யா அலல் ஃபலாஹ்.
குல்லு முஸ்லிமின் இஹ்வத்துன் என்பதற்கு நீங்க தஃப்சீர் எடுத்து புரட்டுங்க. குல்லு முஸ்லிமின் இஹ்வத்துன் ஃபாஸ்லிஹு பைன அஹவைக்கும். சகோதரத்துவம் வர வேண்டுமானால், உல்ஃபத் ஏற்பட வேண்டுமானால் பத்து விஷயம் வேண்டும். அதில் முதலாவது ஐயாஃபிர ஸல்லத்தல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமினுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும். தவற மன்னிக்கணும். அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில ஏதாவது ஒரு சின்ன தகராறு என்று சொன்னால் தவறை மன்னிக்கிற மனப்பான்மை வேண்டும். வரலாற்றில் நீங்கள் புகாரியில் ஒரு ஹதீஸ், அழகான ஹதீஸ் வரும். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா இரண்டு பேரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சன்னிதானத்திலே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இடையிலே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ஒரு வார்த்தை கொஞ்சம் வேகமாக உமர் ரலியல்லாஹு தஆலாவை பேசி விடுகிறார்கள். உமர் ரலியல்லாஹுக்கு வந்ததே கோபம். உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு வந்ததே கோபம். கோபித்துக் கொள்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா, சகோதரரே என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் சகோதரரே. முடியாது. சகோதரரே என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் சகோதரரே, நான் தவறாக சொல்லிவிட்டேன் சகோதரரே. முடியாது. உமர் ரலியல்லாஹு தஆலா எழுந்து வீட்டுக்கு செல்கிறார்கள். பின்னால் குகைத்தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா பின்னாலே நடந்து செல்கிறார்கள். மன்னித்துக் கொள்ளுங்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா வேகத்திலே வீட்டுக்குள்ளே சென்றார்கள். கதவை சாத்தினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு வெளியே இருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா உமர், உமரே என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். மூன்று முறை சொல்லுகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா உமர், உமரே என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா உமர், உமரே என்னை நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள். மூன்று முறை உமர் ரலியல்லாஹு கதவையே திறக்கவில்லை. அழுது கொண்டே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா பெருமானாரிடத்திலே வருகிறார்கள். உள்ளே இருக்கிற உமரே ஃபாரூக் ரலியல்லாஹுவினுடைய இதயம் கனிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குகைத்தோழர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அமைச்சர், எல்லா நிலைகளிலும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பிய தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு இத்தனை முறை மன்னிப்பு கேட்டும் நான் மன்னிக்கவில்லையே. கதவை திறந்து கொண்டு ஓடி வருகிறார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா. பெருமானாரிடத்திலே போய் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அமர்கிறார்கள். உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு வேகமா வந்து, சகோதரரை என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், சகோதரரை என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா, தப்பு செஞ்சது நான் தானே, என்னை நீங்க மன்னித்துக் கொள்ளுங்கள். இல்லை இல்லை, உங்களை நடக்க விட்டது நான் தானே, என்னை நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள். தவறு செய்தது நான் தானே. இரண்டு பேரும் மாறி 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 பேசுவதை பார்த்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்னகை பூக்கிறார்கள், புன்னகை பூக்கிறார்கள். இப்படி தோழமை இருக்கிற வரை என் சமுதாயத்திற்கு அதாபு வராது என்றார்கள். அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம அண்ணன் தம்பிக்கு மத்தியில இப்படி ஒரு நிலைமை நடந்திருந்தால் ஒரு நாலு தடவை மன்னிப்பு கேட்டு மன்னிக்கலன்னு சொன்னாக்கா வருகிறதே கோபம் இவருக்கு. இனிமேல் ஓன் தீதார் எனக்காகாது, ஏன் தீதார் உனக்காகாது, இதுவல்லவா நாம் சொல்லுகிறோம். ஆனால் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். இது உலகம் சொல்லுகிற சவால், யாரும் செய்ய முடியாத சாதனை.
சஃப்வான் மன்னிக்க முடியாதவர்களையும் மன்னித்து காட்டியவர்கள் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபதஹ் மக்கா, மக்காவின் வெற்றியின் பொழுது சஃப்வான் ஓடி வருகிறார். யார் அந்த சஃப்வான் தெரியுமா? பிலால் ரலியல்லாஹு பாங்கு சொல்லுகிற பொழுது கருங்குரங்கின் சப்தம் என்று சொன்னவர். பெருமானார் தன்னை சொன்னால் கூட மன்னித்துக் கொள்ளுவார்கள். தன் தோழர்களை பற்றி யாராவது சொல்லிவிட்டால் அண்ணல் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. இந்த சஃப்வான் மலைகளில் ஓடி ஒளிகிறார். மாட்டுனோன்னு சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நைய புடைத்து விடுவார்கள் என்று எண்ணிக்கொண்டு மலைகளிலே போய் ஒதுங்குகிறார், ஒளிகிறார். ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கும் சஃப்வானுக்கும் ஒரு தொடர்பு இருந்தது, நண்பர்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா பெருமானாரிடத்திலே அனுமதி கேட்கிறார்கள், நான் சஃப்வானை அழைத்து வருகிறேன், நீங்கள் அடைக்கலம் அளிக்க வேண்டும் நாயகமே என்று சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைக்கலம் அளிக்கிறேன், அவரை மன்னிக்கிறேன், அடைக்கலம் அளிக்கிறேன் என்று சொல்ல உமர் ரலியல்லாஹு தஆலா மலைகள் முழுவதும் தேடுகிறார்கள், சஃப்வானை பிடித்து விடுகிறார்கள். உனக்கு அடைக்கலம் வாங்கிவிட்டேன், நீ வர வேண்டும். உமர் ரலியல்லாஹுக்கு என்ன வேகம் இருந்ததோ அதே வேகம் குறையாமல் இருந்தது சஃப்வானுக்கு. வர முடியாது, என்னை அழைத்து சென்று கொலை கொலை செய்ய போகிறீர்கள், வர முடியாது. உமர் ரலியல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தலப்பாகையை காட்டுகிறார்கள். தலப்பாகையை பெருமானார் கொடுத்து அனுப்பி இருக்கிறார்கள், என்னோடு வா, வர முடியாது. கடைசியில் உமர் ரலியல்லாஹு தனக்கே உரிய பாணியிலே ஆளை கட்டி தூக்கிட்டு வந்துட்டாங்க. நீ என்ன வர முடியாது என்று சொல்லுகிறாய், உனக்கு அடைக்கலம் பெருமானாரிடத்திலே நான் வாங்கி இருக்கிறேன் என்று கட்டி ஆளை தோல்ல போட்டு தூக்கிட்டு வந்து பெருமானாருக்கு முன்னால் நிறுத்துகிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சஃப்வான் சொல்லுவார், இப்படி நிறுத்தியதால் நான் ஈமான் கொள்ளுவேன் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். என் உயிர் போனாலும் ஈமான் மட்டும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் என்பதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். பெருமானார் வேண்டாம், உமர் ரலியல்லாஹு உங்களுக்கு அடைக்கலம் அளித்தார்கள், அதனால் அடைக்கலம். ஹுனைன் போர்க்களம் வரை அடைக்கலம் நடக்கிறது. ஹுனைன் போர்க்களத்தில் ஏராளமான கனிமத் பொருட்கள் வந்திருக்கிறது. சஃப்வான் அதை பார்த்து கொண்டே இருக்கிறார். கனிமத் பொருட்களை அண்ணல் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்தார்கள். சஃப்வான், உனக்கு இதில் எவ்வளவு தேவையோ எடுத்துக்கொள், இந்த ஹுனைனில் இருக்கிற எல்லா பொருளும் உனக்கு தேவை என்றாலும் நீ வைத்துக்கொள் சஃப்வான், உனக்கு என்ன தேவை? ஈமான் கொள்ளவே இல்லை, நீ வைத்துக்கொள் சஃப்வான், உனக்கு என்ன தேவை? உன்னை மன்னித்து விடுகிறேன், உனக்கு தேவையானது முழுவதையும் எடுத்துக்கொள் சஃப்வான். ஓடி வந்தார், பெருமானாரை கட்டி அணைக்கிறார், பெருமானார் கரங்களுக்கு முத்தமிடுகிறார். அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு நபியை தவிர இந்த வார்த்தையை யாரும் சொல்ல முடியாது. நான் எத்தனை பேர்களை கொன்று குவித்திருக்கிறேன், பிலால் ரலியல்லாஹு என்னென்ன வார்த்தைகள் பேசியிருக்கிறேன்.
ஓடினார் சஃப்வான். பிலால் ரலியல்லாஹு தஆலாவின் கரத்தை பிடிக்கிறார் சஃப்வான். கரத்தை பிடித்து சொன்னார், சகோதரா என்னை மன்னித்துக் கொள் சகோதரா, சகோதரா உம்மை பார்த்து கருங்குரங்கின் சப்தம் என்று சொல்லிவிட்டேன், என்னை நீ மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நரகத்திற்கு சொந்தக்காரனாக மாறிப்போவேன், மன்னித்துக்கொள் என்று கேட்கிறாரே பிலால் ரலியல்லாஹு தஆலா. உடனே சொன்னார்கள், சகோதரா உன்னை நான் மன்னித்து விட்டேன், சொர்க்கத்திற்கு உன்னை நான் அழைத்துக் கொண்டுதான் செல்வேன் என்றார். அன்புக்குரியவர்களே, இந்த மன்னிக்கிற மனப்பான்மையை யார் கொடுத்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அந்த சமுதாயத்தில் இன்றைக்கு அண்ணன் தம்பியை பார்த்து, தம்பி அண்ணனை பார்த்து பேசுறதுல முப்பது ஆண்டுகள் சண்டை. ஒருவரை நானே பார்த்திருக்கிறேன். எங்க அண்ணன்ட்ட பேசி முப்பது வருஷம் ஆகுதுங்கிறார். அவர் என்ன முஸ்லீமா? எதற்காக சண்டை? ஏதாவது சொத்தை எடுத்துக்கிட்டாரா? அதெல்லாம் இல்லை. வேறு எதற்காக? ஒரு வார்த்தை பேசிவிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்ய வந்தவர்களை மன்னித்தார்கள். சொந்த அண்ணனை தம்பி மன்னிக்க தயாராக இல்லை, தம்பியை அண்ணன் மன்னிக்க தயாராக இல்லை. யோசிக்கிறோம். ஷைபத் இப்னு உஸ்மான், யார் அந்த ஷைபா? ஷைபத் இப்னு உஸ்மான் ஹைபர் போர்க்களத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பின்னால் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வெட்டுவதற்காக வாள் எடுத்து விடுகிறார். நாயகத்தை பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் யாரிடத்திலும் வழங்கவே இல்லை. பெருமானாரை பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் தானே எடுத்துக்கொண்டான். வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், மக்களிடத்திலிருந்து பாதுகாக்கிற பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டேன் என்று குர்ஆன் பேசுகிறது. பெருமானாரை வெட்டுவதற்காக வாளை ஓங்க ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹை திருப்பி விடுகிறார்கள். வாள் மேல இருக்கு, ஷைபத் இப்னு உஸ்மானினுடைய கைக்கு மேல இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைபத் இப்னு உஸ்மானினுடைய கை நெஞ்சிலே கை வைத்தார்கள். பெருமானார் நெஞ்சிலே கை வைத்தார்கள். வாள் மேலதான் நின்னுகிட்டு இருக்குது. பெருமானார் கை வச்ச உன்ன அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ், ஈமான் உள்ளத்தில் இறங்கியது. ஈமான் உள்ளத்தில் இறங்கியது. நாம இருந்தால் என்ன செய்திருப்போம்? வெட்ட வந்தவர் வாளோடு மேலே நிற்கிறார், வாளோடு மேலே நிற்கிறார். நாம இருந்தால் என்ன செய்திருப்போம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை மன்னித்தார்கள், மன்னித்தார்கள். மகத்துவத்தோடு இஸ்லாத்திற்குள் இணைத்தார்கள். நம்முடைய நடவடிக்கை, நாம் மன்னிக்கிற மனப்பான்மை பல பேர்களை இஸ்லாத்திற்குள் இணைத்துக் கொண்டு வர வேண்டும். இந்த வேலையை செய்தோமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரத்துவத்திற்கு காட்டிய முதல் அடையாளமே இந்த மன்னிப்பு தான். தப்சீருல் ஜலாலைனுடைய ஓரக்குறிப்பிலே ஒரு வரலாறு எழுதுவார்கள். நபியுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்திலே உட்கார்ந்து இருக்கிறார்கள். பல்லி ஒன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உதட்டிலே சிறுநீர் கழித்து விடுகிறது. பல்லி எப்பயுமே சிறுநீர் கழிக்கிறது அங்கதான் கழிக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு குச்சி எடுத்துட்டு பல்லியை துரத்துறாங்க. ஒரு நபின்னு பார்க்காம, ஒரு நபி என்று பார்க்காமல், ஒரு ரசூல் என்று பார்க்காமல் இந்த வேலையை செய்கிறாயே, துரத்துறாங்க. ஓடி ஒளிகிறது, போய் ஒளிஞ்சிருச்சு.
அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், இதெல்லாம் ஒரு படைப்பா? ஒரு நபி என்று கூட பார்க்காமல் என் மீது சிறுநீர் கழிக்கிறதே, இதெல்லாம் ஒரு படைப்பா? இதை போய் படைத்திருக்கிறாய் ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் சொன்னா, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பள்ளியும் அதைத்தான் சொல்லுச்சு, மூசாவெல்லாம் ஒரு படைப்பான்னு கேட்டுச்சு. நான் எப்ப வெளியே வந்தாலும் குச்சி எடுத்துட்டே சுத்துறாரு, அவரை போய் படைத்திருக்கிறாயன் பள்ளி கேட்குது. அதனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அதில் இருக்கிற நன்மையை எடுத்துக்கொள்ளுங்கள், தீமையை மன்னித்து விடுங்கள் என்றான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு பிடித்த தன்மை மன்னிப்பு. அந்த மன்னிக்கிற மனப்பான்மை வந்துவிட்டால் உல்ஃபத் தானாக வந்துவிடும். காரூன் வரலாறுகள் பேசுகிறது. காரூன் யார்? அந்த காரூன் எல்லாம் எனக்கே சொந்தம், எழுபது ஒட்டகைகள் சுமக்கிற அளவிற்கு சொத்தை சேர்த்து வைத்த அந்த காரூன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், ஏற்றுக்கொள்ள முடியாது. கடைசியில சொத்து போச்சு, பூமிக்குள்ளே அவன் சொறி வாங்குகிறான், சொறி வாங்கப்படுகிறது, பூமி இழுக்கிறது. உள்ள போயிட்டே இருக்கும்போது மூசா மன்னித்துக்கொள் மூசா, மூசா மன்னித்துக்கொள் மூசா, மூசா மன்னித்துக்கொள் மூசா, மூசா மன்னித்துக்கொள் மூசா, என்னை காப்பாற்று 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 என்று கதறுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் உன்னை மன்னிச்சா பூமி தாங்காதுன்ட்டாங்க. பூமிக்குள்ள இழுக்கப்பட்டதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், மூசா உன்னிடத்திலே கேட்டதை மட்டும் அவன் என்னிடத்திலே கேட்டிருந்தால் நான் மன்னித்திருப்பேன் மூசா, நான் மன்னித்திருப்பேன் மூசா. இத்தனை முறை கத்தினானே, மன்னித்திருக்க கூடாதா? நபியுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வெள்ள பிரளயம், பிரளயம் முடிகிறது, வெள்ள பிரளயம் எல்லாம் முடிஞ்சு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெறும் களிமண்ணா இருக்கு, இந்த களிமண்ணை கொண்டு மணல் செய் என்றான், சட்டிகளை செய் என்றான் அல்லாஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சந்தோஷம். ஏன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சட்டி செய்யறதுல ரொம்ப தேர்ச்சி, விதவிதமாக அழகழகாக அற்புதம் அற்புதமாக ஆயிரக்கணக்கான சட்டிகளை செய்து வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்டா, மூசா நூஹே, நான் சொன்னதை போன்று சட்டிகளை செய்தாயா? அல்லாஹ் அழகழகாக செய்து வைத்திருக்கிறேன் பார் ரப்பே. அந்த சட்டிகளை எல்லாம் போட்டு உடைத்து விடு என்றான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் என் கையால செஞ்சது யா அல்லாஹ், எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சது யா அல்லாஹ், இதை போய் நீ உடைக்க சொல்கிறாயே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், என் கையால் படைத்த படைப்புகளை நீ அழிக்க சொன்னாயே நூஹே. ரப்பி லா ததர் அலல் அர்லி மினல் காஃபிரீன தையாரா, பூமியிலே ஒருவரை கூட விட்டு வைக்காதே என்று நீ சொன்னாயே, என் மனம் என்ன பாடுபட்டிருக்கும். அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். இந்த மன்னிக்கிற மனப்பான்மை முதல் அடையாளம்.